mobile ஃபோனை தண்ணியில் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எதுக்காக போடுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். கிச்சனில், ஹாலில், பாத்ரூம்லலாம் தண்ணி பட்டு வலிக்கிறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக mat போட்டிருப்போம். mat ஒரு இடத்துல போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல கிடக்காம வேறு இடத்துல போய் mat வந்து இருக்கும். நம்ம தண்ணியில் மீச்சிட்டு காலை வந்து துடைக்கும் போது mat வந்து அங்கேயும் இங்கேயும் ஆடும். அதேமாரி நம்ம வழுக்கி விழுறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. mat வந்து நகுலாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக டபுள் சைடு செலோ டேப் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக 4 பீசஸ் கட் பண்ணி 4 பக்கம் ஓரங்கள்லையும் ஒட்டி விட்டுக்கலாம். நடுப்பகுதியிலையும் ஒரு செலோ டேப்பை ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செலோ டேப்பை ஒட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே இருக்கிற ஸ்டிக்கரை எடுத்துட்டு மேட்டை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா mat நவுலவே நவுலாது. நம்ம காலை வச்சு நல்லா மிதித்து கசக்குனா கூட mat நவுலவே நவுலாது. நம்ம போட்ட இடத்த விட்டு அது நகுந்து வரவே வராது. இந்த மாதிரி போடுறதுனால வீட்டுக்குள்ள வழுக்கி விழுறதையும் நம்ம தடுக்கலாம். வயசானவங்க, குழந்தைங்க இருக்க வெயிட்லலாம் இந்த மாதிரி செலோடேப்பை ஒட்டிட்டு மேட்டை யூஸ் பண்ணி பாருங்க. mat வழுக்கவும் வழுக்காது, கீழே விழுறதுக்கும் 100% வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி செய்கிறதுனால mat போட்ட இடத்துலையே இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீரோலில் 4 துணி மடித்து வச்சோம் அப்படின்னா பீரோலே அடைச்சிக்கும். இந்த மாதிரி மடித்தீங்க அப்படின்னா எவ்வளோ துணினாலும் பீரோலில் வைக்கலாம். நீல கையுள்ள ஒரு டிஷர்ட் எடுத்திருக்கிறேன். ஒரு கைக்கு நேராக ஒரு கையையும் இன்னொரு கைக்கு நேராக இன்னொரு கையையும் வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு கையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ அந்த தலைப்பகுதியையும் கீழே இந்த மாதிரி விட்டுட்டு ரெண்டு ஓரங்களையும் இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு கையால் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையால் தேய்க்கும் போது நல்லா அயன் பண்ண மாதிரியே இருக்கும். மேலே இருக்க பகுதியை கீழே கொண்டு வந்துக்கோங்க. கீழே இருக்க பகுதியை அடுத்தால மேலே கொண்டு போய் மேலே இருக்கிற பகுதியில் ஒரு பாக்கெட் இருக்கும், அதில் விட்டுட்டீங்க அப்படின்னா மடிப்பு களையவே களையாது. இந்த மாதிரி மடிக்கிறதுனால பீரோவில் இடத்தையும் அடைக்காது. குழந்தைங்கள்லாம் துணி எடுக்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் தள்ளி போட்டுருவாங்க. அந்த மாதிரி தள்ளி போட்டாலுமே மடிப்பு களையவே களையாது. ஜூஸ் பாட்டில் மூடி 2 எடுத்துருக்கிறேன். டபுள் சைடு செலோடேப்பு சின்னதாக வந்து ரெண்டனா கட் பண்ணி அந்த மூடிக்கு பின்னாடி ஒட்டி எடுத்துக்கலாம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கிச்சனில் சமைக்கும் போது கேஸை ஆன் பண்ணுறதுக்கு லைட்டர் யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே அடுப்பு மேலே வைப்போம். அப்படி இல்லைன்னா கை தவறி வேறு எங்கேயாச்சும் வச்சுட்டு மறுபடியும் சமைக்கும் போது தேடி அலைவோம். இனிமேல் அந்த மாதிரி நீங்கள் தேடி அலையவே வேண்டாம். அடுப்புக்கு பின்னாடியே அந்த டைல்ஸில் 2 ஜூஸ் பாட்டில் மூடியையும் இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு லைட்டரை அந்த மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அது அப்படியே இருக்கும். நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். மறந்து போய் எங்கேயும் வச்சுட்டு இனிமேல் தேடி அலையணும்னு அவசியமே இல்லை. இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
ஒரு சுத்தமான வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டிஷ்யூ பேப்பர் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி மடித்து எடுத்துட்டு அந்த மடிப்பு கலையாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கலாம். இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மளிகை ஜாமான் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த பாக்ஸை திறந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வண்டு பூச்சி இதெல்லாம் உள்ளே போய் இருக்கும். வண்டு, கரப்பாம்பூச்சி, மற்ற பூச்சிகளும் மளிகை ஜாமான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க பாக்ஸுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னா இந்த ஒரு பொட்டணத்தை உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பூச்சியும் உள்ளே போகவே போகாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜூஸ் பாட்டில் மூடி 4 எடுத்துருக்கிறேன். அந்த 4 மூடியிலையும் பின்னாடி சின்ன சின்னதாக கட் பண்ணி டபுள் சைடு செலட்டாப்பை ஒட்டி விட்டுக்கலாம். ஹோட்டலில் சாப்பாடெல்லாம் வாங்கினா பாக்ஸு கிடைக்கும். அந்த பாக்ஸ் எல்லாம் தூக்கி தூர போட்டுருவோம். அதேமாரி ஸ்வீட்டு வாங்கினாலும் பாக்ஸு கிடைக்கும். அதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி தூர போட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு பாக்ஸு தான் எடுத்துருக்கிறேன். செலட்டாப் ஒட்டி வச்சிருக்க அந்த மூடியெல்லாம் இந்த பாக்ஸுக்குள்ள மேலே இருக்க ஸ்டிக்கரை கிழிச்சிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். இதுக்கு எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, முட்டைலாம் அதிகமாக வாங்குகிறோம் அப்படின்னா முட்டை பாக்ஸு தான் வாங்கி அதுக்குள்ளே வச்சுருப்போம். அந்த மாதிரி முட்டை பாக்ஸ் இல்லை, முட்டை பாக்ஸில் வச்சது போக மீதி முட்டை இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஜூஸ் பாட்டிலோட மூடி மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி பாக்ஸில் ஒட்டிட்டு நம்ம முட்டையை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை க்ளோஸும் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். குடிக்க தண்ணி வாங்கணும் அப்படின்னா கடையில் இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும். இந்த பாட்டிலை தூக்கி தூர போட்டுறாதங்க. இந்த மாதிரி வெள்ளை கலர் பாட்டிலாக எடுத்துக்கோங்க. இதில் ஃபுல்லாக தண்ணியை வந்து ஃபுல் பண்ணிக்கலாம். தண்ணியை ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு மூடி போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. நைட்டு நேரத்தில் கரண்ட் போயிருச்சுது அப்படின்னா மெழுகுபருத்தி பற்ற வைப்போம். அப்படி இல்லைன்னா சார்ஜ் லைட் எதுவும் வச்சுருப்போம். அந்த மாதிரி மெழுகுபருத்தியும் இல்லை சார்ஜ் லைட்டும் இல்லை அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே ஒன்று இல்லைன்னா 2 mobile கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி கரண்ட்டு போயிருச்சுது அப்படின்னா சார்ஜ் லைட்டை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி லைட்டுக்கு மேலே இந்த வாட்டர் பாட்டிலை வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம ரூமில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பாருங்கள், நான் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து லைட்டை ஆன் பண்ணியிருந்தேன், இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ நல்லா வெளிச்சமாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு இடத்துல மட்டும் வெளிச்சம் தெரியாமல் அந்த ரூம்பு ஃபுல்லாகவே சுற்றி வெளிச்சமாக தெரியும். கரண்ட் போயிருச்சுது, மெழுகுவர்த்தி சார்ஜ் லைட்லாம் இல்லை அப்படின்னா mobile போனும் ஒரு தண்ணி பாட்டலும் மட்டும் இருந்தாலே போதும். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஒட்டடை அடிக்கிற குச்சி ஒன்று எடுத்திருக்கிறேன். அந்த பின் பக்கத்தில் வேஸ்டான சாக்ஸ் இருந்தால் ஒரு சாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. மாட்டி விட்டுட்டு சாக்ஸ் கலண்டு வராமல் இருக்கிறதுக்காக கீழே ஒரு ரப்பர் பேண்டும் மேலே ஒரு ரப்பர் பேண்டும் போட்டு விட்டுக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு அருமையான குச்சி ஒன்று ரெடி ஆயிருச்சுது. இதை வச்சு நம்ம எதை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டில் செவுருக்கு கீழே வந்து தரையை ஒட்டி ஒரு சின்ன டைல்ஸ் மாதிரி ஒட்டி விட்டுருப்பாங்க. அந்த டைல்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம தொடப்பான் வச்சுலாம் வந்து க்ளீன் பண்ணினாலும் அந்த டஸ்ட்டு வந்து போகவே போகாது. இந்த மாதிரி சாக்ஸை மாட்டிட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாகவும் இருக்கும். அதில் இருக்கிற தூசி எல்லாமே இந்த சாக்ஸில் வந்துடும். பாருங்கள், நான் காட்டுறேன் எவ்வளோ தூசி இருக்குதுன்னு. இதுவே நம்ம வந்து தொடப்பான் வச்சு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அந்த அளவுக்கு க்ளீன் ஆகவே ஆகாது. அதேமாரி டோர்லையும் அந்த இடையிலலாம் ரொம்ப தூசியாக இருக்கும். அதையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதுவே நம்ம ஒரு துணி வச்சு கையை வச்சு துடைக்கணும் அப்படின்னா கையை தான் வலிக்கும்.
நம்ம சேர் போட்டு ஏறி ஒவ்வொரு பக்கமும் இறங்கி இறங்கி துடைக்க வேண்டிய இருக்கும். டைமும் waste ஆகும். இந்த மாதிரி நின்ன இடத்துல நின்று தொடச்சிக்கலாம். அதில் இருக்க தூசியெல்லாம் அழகாக வந்துடும், நல்லா க்ளீனாகவும் ஆயிரும். இதுக்காக கஷ்டப்பட்டு கையை வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சி க்ளீன் பண்ணணும்னு தேவையே இல்லை. நின்ன இடத்துல நின்று ஒரு சாக்ஸை மாட்டிட்டு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி பீரோலுக்கு இடையிலலாம் அந்த டைல்ஸ் பக்கத்தில் ரொம்ப தூசியாக இருக்கும். அந்த இடத்துலையும் துடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோபா பக்கத்தில் அந்த இடையில துடைக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் கஷ்டப்பட்டு கையை வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சி க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஷர்ட்டெல்லாம் வந்து அந்த காலர் பக்கத்தில் வேர்வை அதிகமாகி அதில் அழுக்கு படிஞ்சு போய் இருக்கும். வாஷிங் மிஷினெல்லாம் போட்டோம் அப்படின்னா சரியாக க்ளீன் பண்ணி கொடுக்கவே கொடுக்காது. இதுக்காக நம்ம சோப்பு தேய்ச்சி ப்ரஷ் வச்சு தேய் தேயின்னு தேய்ப்போம். அந்த மாதிரி தேய்க்கும் போது கொஞ்ச நாள்லேயே அந்த துணி வந்து கிளிய ஆரம்பிச்சிடும். ஷர்ட்டில் காலர் பக்கத்தில் அழுக்கு படிக்கக்கூடாது அப்படின்னா முகத்துக்கு போடுற powder எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக காலர் பக்கத்தில் தூவி விட்டுட்டு கையால் தேய்ச்சி விட்டுருங்க. powder தூவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் shirt ஐ போட்டு பாருங்கள். வேர்வை வந்தாலுமே அதில் அழுக்கு படியாது. க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சமையலுக்கு பச்சை மிளகா கட் பண்ணணும் அப்படின்னா கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கையெல்லாம் எரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கையெல்லாம் எரியக்கூடாது அப்படின்னா ஒரு ஃபோக் எடுத்துக்கோங்க. அந்த பச்சை மிளகால இந்த மாதிரி குத்திட்டு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணினீங்க அப்படின்னா கையே படாமல் பச்சை மிளகாவை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி குத்திட்டு சிசர் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இனிமேல் சமைக்கும் போது பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், கையே எரியாது. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.